புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது. இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது. மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது. இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது. மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது.
நதி நீயானால் கரை நானே. சிறு பறவை நீயானால் உன் வானம் நானே.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது.
இந்த கொள்ளை நிலா உடல் நனை.
மக்களே பாருங்கோ, எங்களோட வீட்டுக்கிட்ட சினோவை. இது விளான் ராத்திரி கொட்டின சினோ. இதுதான் எங்கண்ட வீடு, 23ஆம் நம்பர். இந்த பாருங்க, நல்லா சினோ எல்லாம் ராத்திரி எல்லாம் வலிச்சிட்டாங்க. இப்போ ராராவாக கொட்டின சினோலாம் வலிச்சு முடிஞ்சு சைட்டில் தான் இருக்குது சினோ. பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, பைக்குக்குள்ள சினோ வருது. ஹா, இங்கே சான்ஸ் வாரே காரில் வந்துட்டார். உள்ளுக்கையா? ஓகே, பேக்கை விட்டு வந்துச்சாராமா. ஓகே, பாய். நாங்கள் கொஸ்கோக்கு போகிறோம். இங்கே நல்ல சினோ கொட்டி இருக்கு பாருங்க. எல்லாம் வலிச்சிட்டாங்க. இருந்தாலும் நாங்கள் இப்ப கடைக்கு போவோம். ஹாய் சொல்லுங்க சார்.
Hi, hi. Very cold.
இங்கே வேறு இஞ்சி போருங்க. இது எங்கட வீட்டுக்கிட்ட இருக்கிறது Cosco. அந்த தெரியுது Cosco. அதுக்கு தான் நாங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கோம். இந்தா சிலவெல்லாம் போகுது. இது வந்து ஹோல்சேல் கடை. ஹோல்சேல் இங்கே வந்து நாங்கள் ஹோல்சேலாக தான் சாமான் எடுக்கிறாங்க. இங்கே தேவையான சாமான் எல்லாம் இதையும் வந்து நாங்கள் எடுக்கலாம். ஓகே, இதோ வந்து இங்கே பாருங்க, மரக்கணக்கில் குமிச்சு வச்சிருக்கிறாங்க சின்னோவை. இங்கே பாருங்க. ஓகே, ஓகே ஓகே, நாங்கள் வந்து விட்டோம் கோஸ்கோக்குள்ள. கடைக்கு வந்துட்டோம். மிச்சத்தை நாங்கள் கடைக்குள்ளே போயிட்டு நான் உங்களுக்கு எடுக்கிறேன். ரைட், பாய் பாய் சொல்லுங்க.
பாய் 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 பாய்.
இதோ நாங்கள் இதான் அந்த Cosco. இங்கே வந்து சகல பொருட்களை நாங்கள் வாங்கக்கூடிய ஒரு இடம்தான் ஹோல்சேல் கடை. தான் போகிறது. என்னை திரும்பி பார்க்கமா? என்ன திரும்பியே பார்க்க மாட்டேன். இங்கே பாருங்க சனத்தை. ஓகே, நான் உள்ளே வந்துட்டு எடுக்கிறேன். பாய். என்ன பால்ஸாக கதைக்கிறாங்களே புரியுதில்லை. இந்த வாரம் சால்ஸ் என்ன ஏதோ பேண்ட்டு பார்க்க போனவர் பேண்ட் இல்லையாக்கம் அவருக்கு ஏற்ற மாதிரி தேடிக்கொண்டு இருப்பார் அடிக்கடி வந்து. அந்த வாராரு. ஓகே ஓகே, போகலாம். நான் நிப்பாட்ட மாட்டேன். நீங்கள் தான் எல்லா பொருட்களும் இன்றைக்கு எடுக்கணும். எஸ், நான் நிப்பாட்ட மாட்டேன். ம் ம் நான் இங்கே பழங்கள் கிடக்கு, இங்கே கிடக்குது. எங்கே போகிறீங்க? ஃப்ரூட்ஸ் எடுக்கணும், பழம் எடுப்போம். ஓகே, நான் ஒரேஞ்ச் எடுக்க போகிறேன். ஆப்பிளும் ஆரஞ்சும் எடுக்க போகிறேன். ஓகே, பார்த்தீங்களா இங்கே கிடக்கு பழங்களெல்லாம். கிரேப்ஸ் இருக்குது, ஆப்பிள் இருக்குது, ஆரஞ்சு இருக்குது. ஓகே, பாய். இங்கே பாருங்க, இங்கே எல்லாமே இருக்குது. டிவி இருக்குது, லேப்டாப் இருக்குது, ஃபோன் இருக்குது, சகல எலக்ட்ரிக்கல் சாமான்களும் இங்கே வாங்கலாம். பார்த்தீங்களா? இங்கே சார்ல்ஸ் என்ன போகிறேன். Hi, hello hello, hi. இங்கே அது விளையாடிதான் பார்த்தீங்களா? இதுதான் கவுண்டர், இந்த கவுண்டர் சைட்.
வாங்கியாச்சு, வெளிக்கிட்டுட்டோம்.
செக் பண்ணிட்டு தான் வெளியில் போகலாம்.
சனத்தை பாரு. நேற்று குளிர் வந்துட்டு சனம் வரையில, சனம் சின்ன வந்துட்டு வழி கிடையாது. இன்றைக்கு வலிக்கிட்டு வருது. முதல் பால் எடுத்துக்கொண்டு வரைக்க எப்படி இல்லை சிக்கனாக போட்டு முட்டை.
ஓகே.
ரெண்டு தான் எடுத்தேனா?
ம்.
ஆமா.
யா.
ஓகே.
இந்தா.
ஓ, செம்ம கிளியராக இருக்குப்பா.
வேறு என்ன உப்பு எடுக்க?
இங்கே இங்கே சால்சா நீங்கள் பாருங்க. ஆள் வர செய்யலாம். இங்கெல்லாம் கொஞ்சம் க்ரௌட். இங்கே சனி ஞாயிறெல்லாம் க்ரௌடாக தான் இருக்கு. Mira. இங்கே பாருங்கோ, இதில் சனம் எவ்வளோ பேர் நிற்கிறோம் இந்த டேஸ்ட் பண்ணி பார்க்குற சாப்பாட்டுக்கு. ஓகே, நல்லா சந்திக்கலாம். பாய்.
இதில் எடுக்கிறது என்னன்னா அது வந்து குவாலிட்டி கொஞ்சம் குறையும்.
குறைவு தான், ஆனால் அப்படி எடுக்கிற கஷ்டம்.
பிடிவாதம் பிடிக்காதே, பிடிவாதம் பிடிக்காதே. வம்புக்காரியே, ஏ வம்புக்காரியே, என்ன நீ சண்டைக்கு இழுக்கிறியே? பிம்புக்காரியே, ஏ பிம்புக்காரியே, ஓவரா என்ன நீ படுத்துறியே?
பாருங்க, பஸ் போகுது, பஸ் போகுது.
பிடிவாதம் பிடிக்காதே, பிடிவாதம் பிடிக்காதே, பிடிவாதம் பிடிக்காதே, பிடிவாதம் பிடிக்காதே. வம்புக்காரியே, ஏ வம்புக்காரியே, என்ன நீ சண்டைக்கு இழுக்கிறியே?
பாருங்க, காரெல்லாம் மூடி. Petrol station. Okay guys, bye. நாங்கள் வீட்டை போய் கொண்டிருக்கோம். பாய்.